வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். ஐயா, நீதிமானாக்கி விட்டீர். வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்கச் செய்தீர். சொல்லுங்க. ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்கச் செய்தீர். என்னை மறுபடி பிறக்கச் செய்தீர். என்னை மறுபடி பிறக்கச் செய்தீர். ஆமென். வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஒப்புரவாக்கப்பட்டோம். உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஒப்புரவாக்கப்பட்டோம். ஐயா, ஒப்புரவாக்கப்பட்டோம். ஐயா, ஒப்புரவாக்கப்பட்டோம். வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். ஐயா, பிரகாசம் அடைகின்றோம். ஐயா, பிரகாசம் அடைகின்றோம். வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை அன்றி செல்வோம்? ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மை அன்றி யாரிடம் செல்வோம்? ஜீவனுள்ள வார்த்தை நீரே – ஐயா, ஜீவனுள்ள வார்த்தை நீரே – ஐயா, ஜீவனுள்ள வார்த்தை நீரே. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. அற்புதமே அதிசயமே ஆலோசனை கர்த்தரே. அற்புதமே அதிசயமே ஆலோசனை கர்த்தரே – ஐயா, ஆலோசனை கர்த்தரே – ஐயா, ஆலோசனை கர்த்தரே. ஓ வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா.
ஹல்லேலூயா. உண்மை எத்தனை பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடினீங்க? நான் ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரசித்து பாடினேன். ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ஆழமானவைகள். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள வார்த்தை, வசனம் சொல்லுது, அவர் ஜீவனுள்ள வார்த்தை. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஜீவனுள்ள வார்த்தை அப்படின்னா நம்ம ஏதோ வந்து சபைக்கு வந்து ஆண்டவர்கிட்ட விண்ணப்பத்தை மாத்திரம் வச்சுட்டு போறது இல்லை. ஜீவனுள்ள வார்த்தை அப்படின்னா ஒரு உண்மையாக இருக்கிற மனிதன். இப்போ நான் ஸ்டாலின் அண்ணா கிட்ட வந்து என்னோட கஷ்டத்தை, என்னோட சந்தோஷத்தை, என்னுடைய தேவைகளை இதெல்லாம் சொல்லும்போது அவர் என்ன ரியாக்ட் பண்ணுவாரோ அதை தான் ஆண்டவர் நமக்கு பண்ணுவார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவரால் எனக்கு உதவ முடியும்னா அவர் எனக்கு உதவி செய்வார். அதே போல தான் ஆண்டவர் நிச்சயமாக உதவி செய்வார். ஹல்லேலூயா. அவரால் முடியாத காரியங்கள் எதுவுமே இல்லை. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். அவரை ஆராதிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் இருக்கும் பொழுதிலும் ஆண்டவர் ஏன் நம்மளோட ஆராதனையில், ஆண்டவர் ஏன் நாம பேசுவதை, நம்ம கிட்ட வந்து அவர் பேசுவதை விரும்புகிறார் அப்படின்னு சொன்னா, அந்த தூதர்களுக்கெல்லாம் வேலை அதுதான். ஆனால் நமக்கு ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் அதையும் விட்டுட்டு அவர் பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிறவர்களை ஆண்டவர் தேடுகிறவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை மறந்துட்டு அவர் பாதத்தில் அவரே என் கூட இருக்கிறாருன்ற நம்பிக்கையில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை தேடி வருகிறவர் அவர். விசுவாசிக்கிறவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை அன்றி வேற யார் இடத்துலையும், அவரை தவிர வேற யார் இடத்துலையும் நம்ம போக முடியாது. காரணம், ஜீவன் உள்ள வார்த்தை அவர் மாத்திரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீங்களோ, என்ன பதில் உங்களை கம்ஃபர்ட் பண்ணுமோ, எந்த பதில் உங்களை ஆறுதல் படுத்துமோ, இல்லை எந்த வார்த்தை உங்களை திருப்தி படுத்துமோ, அதை உங்களுக்கு தருவதற்கு அவரை தவிர, அவரை விட்டு அந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன் பிரதர், நான் ஒரு தேவையில் இருக்கேன் பிரதர், இல்லை இதுதான் என் சூழ்நிலைமை பிரதர், இதை யார்கிட்டையாவது சொல்லணும். எல்லா மனிதர்களுக்குமே அவங்க பிரச்சனைகளை இன்னொருத்தர் இடத்துல சொல்லணும். அதை சொல்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, இல்லைன்னா அதை எதிர்பார்ப்பாங்க. எல்லாரோட பேசிக் நீடு அது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நீடை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு, அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான் அவரே இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. அவர் கேட்கிறவர் மாத்திரமல்ல, கேட்பதை அவர் செய்பவர். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் வசனம் சொல்லுது, நீ யோசிக்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய். ஹல்லேலூயா. நீங்க கேட்கிறதற்கும் நீங்க அவரிடத்துல போய் சொல்லுவதற்கும் அதிகமாகவே உங்களுக்கு செய்வதற்கு அவர் போதுமானவர். அதனால தான் நம்ம ஃபாதர் அழகா எழுதியிருக்கிறார், உம்மையன்றி வேற யார் இடத்துல செல்வோம் ஆண்டவரே, நீர் ஒருவரே ஜீவனுள்ள வார்த்தை, நீர் ஒருவரே எங்களை தேற்றுகிற வார்த்தை. நல்ல கண்களை மூடி ஒரு விசை கூட கரங்களை உயர்த்தி விசுவாசத்தோடு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம்மையன்றி யாரிடம் செல்வோம், ஜீவனுள்ள வார்த்தை நீரே. உம்மையன்றி ஓ ஜீவனுள்ள வார்த்தை நீரே ஐயா, ஜீவனுள்ள வார்த்தை நீரே ஐயா, ஜீவனுள்ள வார்த்தை நீரே. வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை valthugirom vanangugirom, போற்றுகிறோம் தேவா. சொல்லுங்க, இலவசமாய், இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். ஓ இலவசமாய். எஸ், இது எங்களால் முடியாதது, இது எங்கள் மேல் வைத்த உம்முடைய ஈவு. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீதிமான், ஓ ஓ ஐயா, நீதிமானாக்கி விட்டீர். வாழ்த்துகிறோம், vanangugirom, போற்றுகிறோம் தேவா. உம்மை வாழ்த்துகிறோம், vanangugirom,
போற்றுகிறோம் தேவா.
உம்மை valthugirom vanangugirom,
உம்மை vanangugirom போற்றுகிறோம் தேவா.
உம்மை வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம்.
valthugirom vanangugirom போற்றுகிறோம் தேவா.
ஹல்லேலூயா. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.